கேத்திரெட்டிப்பட்டி கிராமத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு பாட்டாளி சொந்தங்களே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் நமது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே மாம்பழம் சின்னத்திலே வெற்றி வேட்பாளராக இங்கே போட்டியிடுகிறார். கேத்திரெட்டிப்பட்டி கிராமம் என்று சொன்னால் வன்னியர் சங்கம் துவங்கிய காலத்திலிருந்து அனைத்து போராட்டங்களிலும் சிறைக்கு சென்றவர்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியிலே தொடர்ந்து போட்டியிடுகின்ற நமது வேட்பாளர்களுக்கு ஒட்டுமொத்த வாக்குகளையும் இங்கே நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமது மருத்துவர் சின்னையா அவர்களை எல்லாம் நீங்கள் வெற்றி பெற்ற செய்தவர்கள். இந்த கிராமம் என்று சொன்னாலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே மிகப்பெரிய ஒரு சரித்திரம் படைத்த கிராமம். ஆகவே உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்த போதும் வாக்காளர் என்கின்ற முறையிலே உங்களிடையே சிறிது நேரம் பேசி அவர்கள் வாக்குகளை சேகரிக்கிறார் நமது வேட்பாளர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பு கேத்திரெட்டிப்பட்டி வாழ் சொந்தங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இவ்வளவு எழுச்சியான ஒரு வரவேற்பை பார்த்து நெகிழ்ச்சியாக நிற்கின்றேன். உங்கள் அனைவரையும் பார்த்ததில் மிகுந்த சந்தோஷம். இந்த கேத்திரெட்டிப்பட்டி கிராமத்தின் வரலாறை பற்றி வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இங்கே எவ்வளோ இடஒதுக்கீடு போராளிகள் இருந்தார்கள், எவ்வளோ பேர் சிறை சென்றார்கள், எல்லாமே சொல்லிட்டு வந்தாங்க. இந்த ஊர் மண் எடுத்து எல்லா ஊர்லேயும் தூவுனா எல்லா ஊர்லேயும் ஒற்றுமை உணர்வு ஓங்கி மேலோங்கும் அப்படின்னு மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்கள்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. உங்களை பார்த்ததில் நானும் ஒரே உற்சாகமாகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கின்றேன். இங்கே வந்து நான் pattali makkal katchi வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்கே போட்டி போடுறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஏற்கனவே பெற்றுவிட்டதாக தான் நான் உணர்கிறேன். நீங்கள் வந்து பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் மனதளவில் எனக்கு மாம்பழ சின்னத்தில் முத்திரை போட்டுட்டீங்க. அதனால் உங்ககிட்ட போய் நீங்கள் மாம்பழ சின்னத்தை பற்றி போடுங்கன்னு சொல்கிறத விடவும் மாம்பழ சின்னத்தோட அருமை பெருமைகளை வேணால் சொல்லிட்டு போகிறேன். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் தான் மாம்பழம். நம்ம 6 இடஒதுக்கீடை பெற்று இந்தியா முழுவதும் ஒரு 6 இடஒதுக்கீடை பெற்று தந்த சின்னம்தான் மாம்பழம். மருத்துவர் ஐயாவால் நெடுஞ்சாலை ஓரம் இருக்கின்ற மது கடைகளை நம்ம ஆட்சியிலும் இல்லை அதிகாரத்திலும் இல்லை, இருந்தாலும் வழக்குகளை போட்டு நெடுஞ்சாலையோரம் உள்ள மதுக்கடைகள் ஒரு 3500 மதுக்கடைகளை மூடிய ஒரு பெருமை நம்ம மாம்பழ சின்னத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தான் இருக்கு. வேற எங்க ஒரு மதுக்கடை கூட எல்லாரும் திறந்து தான் வைக்கிறாங்க. 10 மூடுனா 100 திறக்கிறாங்க. ஆனா இத்தனையும் கேஸ் போட்டு நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூடிய பெருமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் சேரும். அதனால தான் ஐயா சொல்லியிருக்கிறாங்க, நம்ம எப்ப ஆட்சிக்கு வரோமோ அன்னைக்கு முதல் கையெழுத்து இந்த மதுக்கடைகளை மூடுவது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் பெண்கள் தான் வரவேற்கிறாங்க. ஆனா சில சமயம் நான் போற இடத்துல ஆண்களும் அதை கேட்கறாங்க, அம்மா எப்படியாவது மூடிடுமா அப்படின்றாங்க. அவங்களே கேட்கறாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையோட, ஏன்னா நம்ம குழந்தைகள், நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அந்த குழந்தைங்க கெட்டுடக்கூடாது. ஒரு தலைமுறை தான் மதுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி விட்டது. வளரக்கூடிய குட்டி குட்டி குழந்தைங்களா இருக்காங்க. நாளைக்கு அவங்க வளர்ந்து நல்லா படிச்சு நல்ல வேலையில் அமர்ந்து ஒரு காவல் அதிகாரியாகவோ இல்லை ஒரு பெரிய கம்பெனிக்கு அதிகாரியாகவோ வரலாம். அதை பார்த்து தான் நம்ம சந்தோஷப்படணும். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு தான் நமக்கு வேணுமே தவிர மதுக்கடைகள் அதிகம் திறந்து போதைக்கு தலைநகரமாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு நமக்கு ரொம்ப அது ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமை. ஏன்னா வருங்கால குழந்தைங்க நம்ம கண்ணெதிர்க்க நம்ம குழந்தைங்க நல்லா வாழறதை பார்க்கணும்னு விருப்பப்படுறோமே தவிர மதுக்கு அடிமையாகிறதையோ போதைக்கு அடிமையாகிறதையோ பார்க்க யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. அதனால இதையெல்லாம் நம்ம களைய வேண்டும் என்றால் நீங்க எப்பவும் போலமே வழக்கம் போல மாம்பழத்துக்கு தான் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். மாம்பழத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்க நாட்டுக்கு நல்லது தான் நடந்தது. மாம்பழத்துக்கு நீங்க ஆதரவு கொடுத்ததால் தான் 108 ஆம்புலன்ஸ் வந்தது. மாம்பழத்துக்கு நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்ததால் தான் தருமபுரியில அரசு மருத்துவக் கல்லூரி வந்தது. சாதாரண ஒரு மருத்துவமனையாக இருந்தது, மருத்துவக் கல்லூரியாக தரம் உயர்த்தின பின்பு எவ்வளோ பெரிய டாக்டருங்கெல்லாம் வந்து அங்கே நம்ம தருமபுரி மாவட்ட மக்களுக்கு மருத்துவம் பார்க்குறாங்க. இதையெல்லாம் நடத்தி கொடுத்தது மாம்பழ சின்னத்துக்கு நீங்களாம் நம்ம போன்ற கேத்திரெட்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்ததால் தான் தருமபுரிக்கே 108 ஆம்புலன்ஸும் மருத்துவக் கல்லூரியும் கிடைச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால அதே போல் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்ம மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் பக்கத்தில் அண்ணெல்லாம் நிற்கிறாரு, எத்தனை முறை அவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. அதையெல்லாம் பேசி அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக தான் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேறியது. அதே போல மதுக்கடைகளை மூடுவதும், அதே போல தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தையும் மாம்பழம் சின்னம் தான் கொண்டு வரும். நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் நம்மோட துணை இருக்கிறார்கள். எல்லோரோடும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து பயணித்தால் இந்த கனவு கூட நினைவாகும். மொரப்பூர் ரயில்வே திட்டம் யாருமே நினைக்கல கொண்டு வருவாங்கன்னு, ஆனா நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் எத்தனையோ முறை போராடி ரயில்வே அமைச்சர்கிட்ட அந்த ஒரே ஒரு திட்டத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய சாதனை. தமிழ்நாட்டுக்கு வேற எந்த ரயில்வே திட்டமும் கிடையாது, அந்த ஒரு ரயில்வே திட்டம் தான். அதை கொடுத்த சின்னமும் மாம்பழம் தான். அதனால எல்லோரும் வந்து இன்னைக்கு மாம்பழ சின்னத்துக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய நாட்டு நல திட்டங்களை, தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை மாம்பழ சின்னத்தால் தான் கொடுக்க முடியும், பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் கொடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய ஆசைக்கும் உங்களுடைய பாசத்திற்கும் உங்களுடைய அன்புக்கும் நான் அடிபணிந்து நெகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்
வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம் நமது சின்னம் மருத்துவர் ஐயாவின் சின்னம் மருத்துவர் சின்னையாவின் சின்னம் நரேந்திர மோடியின் சின்னம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சின்னம்.
மாம்பழம், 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 மாம்பழம்.